நடிகை மீனாவுக்கு நேற்று பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால கலா மாஸ்டர் வந்து ஒரு சூப்பரான எமோஷ்னலான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த நிறைய திரைப்படங்கள் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். எவர் கிரீன் ஆக்ட்ரஸ் லிஸ்ட்டில் வந்து மீனாவுடைய பெயர் வந்து கண்டிப்பாக இருக்கும். இவங்களுடைய யதார்த்தமான நடிப்புக்காகவே எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. நடிகை மீனாவுடைய கணவர் வந்து இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி தான் இறந்து போனார். இவருடைய இறப்பு காரணமாக மீனா வந்து மீளா துயரத்தில் வந்து இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்காங்க. மீனா வந்து இந்த அளவுக்கு அந்த துக்கத்திலிருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் பார்க்கும்போது அவங்களுடைய நெருங்கிய தோழிகள் மட்டும்தான். முக்கியமாக கலா மாஸ்டர் வந்து அவங்க கூடவே இருந்து ஆறுதல் அளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து மீட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கணவர் இல்லாத முதல் பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால மீனா வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருந்திருக்காங்க. மீனாவுக்கு நேற்று பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பிறந்தநாள் சம்மந்தமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் இப்போ வெளியாகிட்டே இருக்குது. நிறைய புகைப்படங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கலா மாஸ்டருடைய திருமண நாளுக்கு மீனா வந்து எப்படி ஃபோனில் வந்து நான் வர முடியாது, நான் வெளியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில காரணங்கள்லாம் சொல்லிட்டு நேரில் போயிட்டு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்தாங்க இல்லையா? அதே போலவே கலா மாஸ்டர் வந்து மீனாவுடைய பிறந்த நாளுக்கு ஒரு எமோஷ்னலான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சர்ப்ரைஸ் கொடுத்த அந்த ஒரு மூமெண்ட்டை வந்து வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீனாவுடைய பிறந்தநாளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டு கேக் கட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் கலா மாஸ்டர் வந்து சர்ப்ரைஸாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட யாருமே சொல்லலை. கலா மாஸ்டர் வந்து ஒரு சுவருக்கு பின்புறமாக ஒளிஞ்சிக்கிட்டு மீனா வரும்போது கத்தி கூச்சல் போட்டு நான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே மீனா அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா மீனா வந்து செம்மையாக ஷாக் ஆகி, பார்த்தீங்களா என்னையவே நீங்கள் ஏமாத்திட்டீங்க பாருங்கள், கலா வர்றதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து எமோஷ்னலாக கலங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பரிமாறிக்கிட்டாங்க. கலா மாஸ்டர் வந்து ஏமாத்துறது, மீனா வந்து ஷாக் ஆகி எமோஷ்னல் ஆகிற இந்த ஒரு மூமெண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கலா மாஸ்டர் வந்து குழந்தைத்தனமாக மீனாவுக்கு விஷ் பண்ணுறது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. என்னதான் ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் இவங்க பண்ணுற இந்த ஒரு வீடியோ வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. கேக்லாம் கட் பண்ணிவிட்டு கலா மாஸ்டர், மீனா அவங்க எல்லாருமே எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை இப்போது கலா மாஸ்டர் வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ஒரு சின்ன மெசேஜும் கொடுத்துருந்தாங்க. இந்த சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். என்னோட உடன்பிறவா செல்ல சகோதரி நீ, love you so much, happy birthday Meena அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மெசேஜை வந்து எமோஷ்னலாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு.